This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping application நம்ம Play Storeலேயே அவைலபிளாக இருக்குது. Amazon, Flipkart போலவே BuyMote அப்ளிகேஷன்லேயும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. பெஸ்ட்டான குவாலிட்டியில், பெஸ்ட்டான ப்ராடக்டில், சூப்பரான ஆஃபர்ஸில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா BuyMote is the best place. நீங்களும் BuyMoteல உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம BuyMoteல ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் 24/7 கஸ்டமர் கேர் சர்வீஸும் 24/7 உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. BuyMoteக்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு இன்க்ரீடியண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சின்னவங்க முதல் பெரியவங்க வர எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய ஒன்றை தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா மக்கானா. இந்த மக்கானா பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. இந்த மக்கானா வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்பவே அதிகமான நியூட்ரிஷன் வேல்யூ கொண்டது இந்த மக்கானா. இதில் டோட்டல் கலோரிஸ் வந்து 350 இருக்குது. ஃபேட் வந்து 0.1 கிராம்ஸ் தான் இருக்குது. ப்ரோட்டீன் 9.7 கிராம் இருக்குது. கால்சியம் 60 கிராம் இருக்குது. அயன் 1.4 இருக்குது. ஸோ இந்த மக்கானால calcium, fat, protein, iron, potassium சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மக்கானாவை எப்படி யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், A to Z குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை இந்த மக்கானா தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு தமிழ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மக்கானா, தாமரை விதையிலேருந்து இந்த மக்கானா நமக்கு கிடைக்கிது, ஓகேங்களா? ஸோ இந்த மக்கானா வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் நார்ச்சத்து, புரதம், மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, ஜிங்க் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதில் உள்ள சத்துக்கள் பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள சத்துக்கள் பெண்களின் ஹீமோகுளோபின் சமநிலையை படுத்துகின்றது. மக்கானாவை பெண்கள் அதிகளவு எடுத்துக்கொள்ளும் போது அவர்களின் மாதவிடாய் சீராக அமைகிறது. மக்கானாவில் உள்ள சத்துக்கள் மலச்சிக்கல் மற்றும் செரிமான பிரச்சனைகளை தடுக்கின்றது. இதில் உள்ள சத்துக்கள் உடலின் எடையை குறைக்க மிகவும் உதவுகிறது. இதில் உள்ள சத்துக்கள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றது. சிறுநீரக செயல்பாட்டு பராமரிப்பு. மக்கானா ஒரு நச்சு நீக்கு முகக்கவசமாக செயல்படுகிறது. நச்சுக்களை வெளியேற்றுகின்றது மற்றும் மண்ணீரலை சுத்தப்படுத்துகிறது.
இது இரத்த அணுக்களை அகற்றும் பொறுப்பாகும். நல்ல சிறுநீரக ஆரோக்கியம். இது இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் உடலில் இருந்து நச்சுக்களை அகற்றுவதன் மூலம் சிறுநீரக கழிவையும் ஒழுங்குபடுத்துகிறது. உடல் எடை குறைக்க மக்கானா மிக சிறந்தது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது இந்த மக்கானா. உடலில் இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை குறைக்கவும் நம்ம உடலை ரொம்பவே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த மக்கானாவை நம்ம டெய்லி சாப்பிட்றதுனால உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் வராமல் தடுக்கிறது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்க மக்கானா ஒரு சிறந்த உணவு. மக்கானா கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்பு குறைவாக உள்ளது. இது எடை இழப்புக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளது. இதய ஆரோக்கியம். இதய ஆரோக்கியத்திற்கு மக்கானாவில் புரதம், கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தல். மக்கானாவில் உள்ள அதிக மெக்னீசியம் உள்ளடக்கம் மற்றும் குறைந்த கொழுப்பு மற்றும் சோடியம் அளவு இரத்த அழுத்த அளவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல். மக்கானாவில் அதிக அளவு மெக்னீசியம் உள்ளடக்கம் மற்றும் குறைந்த கொழுப்பு மற்றும் சோடியம் அளவுகள் இரத்த அழுத்த அளவை பராமரிக்கிறது. குறிப்பாக தனிநபருக்கு உயர் இரத்த அழுத்தம் வராமல் திறம்பட இது செயல்படுகின்றது. எலும்பு மற்றும் பற்களின் ஆரோக்கியம். மக்கானாவில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் புரதம் சிறந்த மூலமாக உள்ளது. இது ஆரோக்கியமான எலும்பு மற்றும் பற்கள் வளர்ச்சிக்கு மற்றும் வளர்ச்சிக்கு அவசியம் தேவையான அனைத்தையும் இது அளிக்கின்றது. ஆகையால் மக்கானா எலும்பு மற்றும் பற்களுக்கு மிகவும் சிறந்தது. ஆரோக்கியமான செரிமான அமைப்பு. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் தாமரை விதைகளின் நன்மைகள் செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக வைத்திருப்பது மற்றும் குடல் இயக்கத்தை ஊக்குவிப்பது ஆகியவை அடங்கும். இவை மலச்சிக்கலை தடுக்கின்றது. கருவூறுதலுக்கு நல்லது மக்கானா. கருவூறுதலுக்கு நல்லது. பெண்களும் சரி ஆண்களும் சரி குழந்தையின்மை காரணமாக பல ட்ரீட்மெண்ட்டை நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். ஆனால் கருவூறாமை பிரச்சனைகளை மக்கானா ஒரு சிறந்த தீர்வு. பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு மக்கானா நன்மைகள் அதிகமாக உள்ளது. விந்து தரத்தை மேம்படுத்தல் மற்றும் முன்கூட்டிய விந்து தள்ளுதலை தடுப்பது ஆகியவற்றை அடங்கும். குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய கஞ்சி வகைகளில் முக்கியமானது தாமரை விதை கஞ்சி. ஏன் தெரியுமா? குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு பட்டியலில் அன்றாட உணவுகளை தாண்டி சத்து மிகுந்த விதைகளில் தனி பங்கு. அந்த வகையில் தாமரை விதைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் என்கின்றார்கள் குழந்தை நல மருத்துவர்கள். தாமரை விதையின் கஞ்சியால் குழந்தைக்கு புரதச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், சத்துக்கள் கிடைக்கிறது. வளரும் குழந்தைகளுக்கு தேவையான புரதச்சத்து தாமரை விதையில் கிடைக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் தாமரை விதையில் 50 கிராம் அளவு புரதச்சத்து கிடைக்கிறது. ஆம், குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் இந்த தாமரை விதை தந்து விடுகின்றது. குழந்தைகளுக்கு சளி மற்றும் காய்ச்சல் இருக்கும்போது இதை கொடுக்க வேண்டாம். ஸோ நாமும் நம்மளோட குழந்தைய ஹெல்த்தி பேபியை வளர வைப்போம். அவங்க மட்டும் இல்லாமல் நம்ம பெரியவங்க முதல் சின்னவங்க வரை எல்லாமே இந்த மக்கானாவை நம்ம லைஃப்பில் எடுத்துக்கலாம். நம்ம லைஃப்பில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.